எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு மெடிசினல் பிளான்ட்டை தான் நடவு பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை கஸ்தூரி மஞ்சளுங்க. இது ஆயுர்வேதத்தில் மெடிசன் நிறைய இது யூஸ் பண்ணுறாங்க. நிறைய பேர் இந்த காலத்தில் மஞ்சள்லாம் பூசுறதே கிடையாது. ஏன்னா அந்த கலர் வந்து நிறைய பேருக்கு பிடிக்கிறதில்ல, ரொம்ப மஞ்சளாக பிடிக்கும்னு. ஆனால் இது பார்த்திங்கன்னா வெள்ளை கஸ்தூரி மஞ்சளுங்க. இது நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு மஞ்சள் நிறமாக மாறவே மாறாது. ஆனால் ஒரு மஞ்சளில் எந்த அளவுக்கு மெடிசினல் வேல்யூ இருக்கோ அதை விட அதிகமாகவே இதில் இருக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா ஆயுர்வேதத்தில் மெடிசனில் இது அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி நான் வாங்கியிருந்தேன். வாங்கி இந்த கவரில் பேக் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ நல்லா நமக்கு முளைச்சி வந்திருக்கு. இன்றைக்கி தான் இதை நடவு பண்ண போகிறேன். இந்த டீனேஜ் பசங்களாம் மஞ்சள்லாம் என்னால் பூச முடியாது, ஆனால் எனக்கு ஸ்கின் நல்லா க்ளோ ஆகணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த கஸ்தூரி மஞ்சளை வாங்கி ட்ரை பண்ணலாம். இந்த மஞ்சளை பார்த்தீங்கன்னா நீங்கள் நலங்கு மாவு அரைக்கும் போது அதில் நீங்கள் இதை வந்து அரைச்சி இது வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப உங்களுக்கு ஸ்கின் நல்லா க்ளோ கிடைக்குங்க. இது பார்த்தீங்கன்னா நான் ஆடி மாதத்துக்கு முன்னாடியே நடவு பண்ணியிருக்கணும், மறந்துட்டேன். இப்போ தான் இதை நடவு பண்ணுறேன். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகுங்க இதை நம்ம அறுவடை பண்ணி எடுக்கிறதுக்கு. இந்த பதிவு பிடிச்சிருக்கோம் நம்புறேன். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாவில் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இயற்கை நேசிப்போம்.